அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அருமை சகோதரர்களே, இப்பொழுது நாங்கள் ஹீரா குகைக்கு வந்திருக்கின்றோம். இந்த ஹிரா குகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்திருந்து விழித்திருந்து இறைவனுடைய அந்த திருமறையாம் அல் குர்ஆனை தன்னுள்ளே பதிந்து கொண்ட ஒரு இடம். மேலும் ரசூலுல்லாஹ் இங்கிருந்து ஹீராவை நோக்கி, ஹிரா குகையிலிருந்து காபாவை நோக்கி அவர்கள் இறை தியானம் செய்திருந்தார்கள். அப்படிப்பட்ட தியானம் செய்த அந்த இடத்தை அறிந்து கொள்வதற்காக நாங்கள் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் வாருங்கள்.
Şuradan gelseydi bakın.
ஜபல் அல் நூர், இதற்கு குர்ஆன் இறங்கின மலை என்றும் சொல்லுவார்கள். குர்ஆன் இறங்கிய மலை என்றும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை
Ama senin şey nerede? Mami, நாளைக்கு பயணம் போகிறானே மதினாவுக்கு எத்தனை மணிக்கு இது போகிறது ஸ்டார்ட் ஆகிற?
வாங்க சார். ஆ ஆ ஆம், இன்ஷால்லா நம்ம காலைல பத்து மணிக்கு புறப்படுவோம்.
பத்து மணி புறப்படுறா. ரைட்டு.
புறப்பட்டு அப்படியே பத்ருக்கு போயிட்டு, பத்ர் யுத்தம் நடந்த இடம் அதை பார்த்துட்டு அப்படியே மைனா போயிடணும்னா சரி.
ஆ அதுக்கு போயிட்டு அங்கே போய் சேர இரவாயிரம் இல்லையா?
நம்ம ஓ இன்ஷால்லா ஒரு ஆறு ஏழு மணி ஆயிரும் சார்.
அங்கே போய் சேர எத்தனை மணி ஆகும்? கிட்டத்தட்ட நானூற்றம்பது கிலோமீட்டர் ஓடும் இல்லையா?
ஆமாம் சார்.
அதுக்கு நாங்கள் காசு பே பண்ணுறோமோ இல்லையா? அது நீங்கள் உங்களோட கணக்கா?
இல்லை இல்லை, எல்லாம் நம்ம கட்டிட்டோம், எல்லாம் கட்டியாச்சு, சகல காசும் கட்டியாச்சு. எந்த விதமான மறைமுகமான காசுகள் எதுவுமே கிடையாது. சொல்லுங்க சார்.
போவாருன்னு சொல்ல கோயிக்கு தான் சொல்ல
ஆறு ஹிரான்னு சொல்ற, ஹிரா ஹிரா ஆறண்டா குகை.
கா கா காண்டா கோய குவா
ஓ ஓ ஓ ஆறு ஹிராண்டா ஹிரா குகைன்னு அர்த்தம்.
சொல்லுங்க. ஃபோன் மௌலி ஃபோன்
மேடம் இருக்கீங்களா? சார் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரோம். இப்படி
நான் தான் கால் போகிறதுல நான் ஃபாஸ்ட்டாக போயிட்டு
ஆ
O
ரசூல்லா எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்களேண்ணே, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
Ablam, abim verdi. Verme dedi.
ம் இந்த சமூகத்துக்காக எவ்வளோ தியாகம், எவ்வளோ தியாகங்களை செஞ்சிருக்காங்க சீதேவியா.
Olursa kafasına vur.
அந்த மனுஷி பட்ட சிரமம் கொஞ்சம் நஞ்சமா.
ஓ ஒட்டக ஒட்டகங்கள் இருக்குது. இந்த ஒட்டகங்கள்லையும் ஏற்றிட்டு போவாங்க போல. ம் சார். ஆமாம்,
சரி.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சார்
வாரத்தை செய்ய தரமுடுமா?
நிச்சயமா இங்கிருந்து பார்த்தோம்டா.
அதுக்கு மாதிரி நாம் தானே கிட்ட புக்காயில் இருந்து
ஓம் ஆ மாஷா அல்லாஹ்.
ஏறிட்டு இறங்குற கஷ்டமா ஏறுறத விட.
ஆ ஆமா
Erbalar sabit ve ağır adımlarla yürüyün. Hızlı adımlarla yürürseniz tez biter. ஆ இதுல என்ன இருக்கிறீங்களா?
ஆ
ஆ இதான் சொன்னேன் சார், தரவழி எல்லாம் இருக்கு.
ஆமா, அப்படியே போய் கொண்டே இருக்க வேண்டியது. ஆமா,
ஒன்றுக்கு போறதுக்கு வந்துட்டு அது கிடையாது.
ம் இங்க வந்துட்டு இந்த கேபிள் கார் போடுறது ஒரு ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓ
ஆனா இதுவரையும் போடப்படலை. அல்லாஹ் அக்பர். உண்மையிலே ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி கதிஜா நாயகி அவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க என்ன, அவங்க இதுல ஏறி ஆ சுபஹானல்லாஹ் பெருமானாருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்கண்டா அவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. கை காலெல்லாம் ஆ கிழிஞ்சிருக்கி.
அவனுக்கு விளங்குது இல்லையே. கேளுங்க, அவங்களை கூப்பிட்டு ரெண்டு பேரையும் தடிமாற ரெண்டு பேரையும் சொல்ல அந்த கவாபு கூட நன்மை கிடைக்குமா, இதுல நன்மை கிடைக்குமோ?
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன புத்தியாரி.
இப்படித்தானே. இப்போ சில பேர் கேட்பாங்க, நீ இந்த மௌலுத்து ஓதுறதால உனக்கு என்ன நன்மை கிடைக்கும், அந்த டைம்ல குர்ஆனை ஓதிட்டு போவான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இதில் ஏறிக்கிட்டு ரசூல்லா ஹீரா கோயில் இருந்தாங்க, குர்ஆன் வந்துச்சு சொல்லிட்டு அதில் ஏறுறது, அந்த டைம்ல தவாபை செஞ்சுட்டு போகலாம் தானே.
ஆ
இந்த உங்கள்கிட்ட கேட்டிருக்கான் அவனை ஒவ்வொருடைய ஒரு சிந்தனை சார்,
ஓ அவனுக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு தான்.
அவ்வளோதான். அடே குர்ஆன ஓதுறதுல குர்ஆன ஓதுறோம், மூலத்தோரம் மூலத்தோரம், தொழுகிற நேரத்தில் தொழுகிறோம், தவாபு செய்யறதுல தவாபு செய்யறோம், சை செய்யறதுல சை செய்யறோம்.
அது
இப்படி ஏறி பார்க்கணும், ஏறணும்டா அந்த டைம்ல ஏறி பார்க்குறோம்.
போறோம். ஆ
இதுல இது ஒன்றும் வித்தியாசம் இல்லையாப்பா. ஆ அவங்க அங்கே கீழே வச்சிருக்கோம், வாங்க வாங்க சார் வாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா. ஆகவே ஒவ்வொன்றுக்கும் ஒரு செயலை தான் நம்ம செய்யலாம். சொல்லுங்க பாப்போம். அந்தந்த செயலை அந்தந்த நேரத்தில் நம்ம செய்யலாம்.
அது
நம்ம எத்தனை பேர் வாரோம், எல்லாரும் அதில் ஏறுறோம்.
இல்லை
உடல்ல பலம் இருக்கிறார்கள் மட்டும்தான் ஏறுறோம் இல்லையா? எந்திரி போறதா இது வலுக்கட்டாயப்படுத்தப்பட்ட விஷயம் உண்டு இல்லையே, வலுக்கட்டாயப்படுத்தப்பட்ட விஷயமும் இல்லை.
இல்லை.
விரும்பினவங்க விரும்பிட்டு போ.
அல்லாஹ் அக்பர். உண்மையிலே
நேற்று அந்த மகளை ஓதி ஒரு விஷயம் வந்துச்சு
ஓ
எப்படின்னா, எந்த அமலும் உங்களை சொன்ன கொண்டு போய் சேராது சார் சொன்னாங்க சொல்கிறாங்க.
ம் ஓ
வாய்ஷ நாய் கேட்குறாங்க, நீ நீங்களுமா நீங்கள் தான் அமல் செஞ்சது டாப் நம்பர் லெவலில் இருக்கிறாங்க, நீங்கள் இரவெல்லாம் சொல்லுங்க, ஒரு நீங்களும் சொல்கிறது இல்லை, நானும் தான் போகலாம், இதை கொண்டு போகலாம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ ம்
அல்லாஹுடைய அருளும் மன்னி இல்லை வரை சொல்ல மாட்டேன்.
ம் நிச்சயமா.
அந்த அருளும் மன்னிப்பு எங்கே இருக்கு தெரியுமா? மௌலவி லா இலாஹ இல்லல்லாஹ் அதுதான் மன்னிப்பாங்க.
ஆ லாயிலெல்லாம் இருக்கு. அல்லாஹ்வுடைய அருளும் மன்னிப்போம் நிச்சயமா.
அது எப்படி மன்னிப்பு கிடைக்கிறதுன்னா உங்களுக்கு வழங்கப்படுத்துவேன் நான்.
ஆ சொல்லுங்க.
இப்போ இல்லை, நான் வர அதுக்கு ஆதாரம் சொல்லுவேன்.
ஆ
பெரிய ஒரு விஷயம் முன்னுக்கு வரணும்.
நிச்சயமா. இப்போ ஹிரா கோஹிக்கு நாங்கள் போகக்கூட முன்னாடியே சும்மா சும்மா தானே போயிட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அந்த உள்ளுக்கு போயிட்டு இந்த இதுக்குள்ள சென்டர், இந்த சென்டரில் போய் பதிஞ்சிட்டு தான் நம்ம போக வேண்டியிருக்கு.
ம் ஆ ஆ பதிவு பதிவு
ஓ முன்னாடி அப்படியெல்லாம் கிடையாது.
அப்போ நம்ம என்ன கையை கொண்டு இது கொண்டு வரல, பிரச்சனை இல்லை.
வாங்க
என்ன மாலையை கொண்டு வரல, பிரச்சனை இல்லை.
வாங்க. அல்லாஹ் அக்பர். சென்டர் இதான் மையம்.
காசு கொடுக்கணுமா?
Çıkması
அதே மாதிரி ஒன்று இருக்காங்க.
வாங்க அப்படியா எவ்வளோ
Yani tepeye kaça kadar şeyde
இதில் எல்லாமே இருக்குது. அந்த இதுகளை பற்றி உள்ளுக்கு வந்து ஆ சார் வாங்க கிளம்புவோம். எங்கே வராங்க? ஆ வரல சார், வாங்க. இல்லை சார், அவன் உட்கார சொல்லிட்டேன் சார். நான்
கொஞ்சம் கொஞ்சம் தேடி வர இல்லை
நான் உட்கார சொல்லிட்டேன் சார். அங்கேயே உட்கார சொல்லிட்டேன். இல்லைங்க சார், வாங்க. எங்கே சார்? இல்லைங்க சார், அவங்கள கீழே வச்சுட்டு வந்துடுறேன் நான். வாங்க.
இல்லை, நான் கண்ணு இறையில மாட்டேன். கண்ணு
இல்லை சார், அவன் அங்கே இருத்த சொல்லேன். நமக்கு இறங்கி ஏறும் பொழுது அந்த வழியில் இருக்க சொல்கிறேன் சார்.
இல்லை, வந்து அவங்க நீங்க சொன்னதானே, சொன்னது அப்புறம் நான் கண்ணுங்களை பின்னால் வந்து கண்ணு.
ம் ஆமாம். ம் ஒன்று.
வாங்க சார். அல்லாஹ் தாலா சில மனிதர்களுக்கு சில நற்போதனைகளை போதிப்பான். சிலரை அல்லாஹ் உயர்த்துறான், சிலரை தாழ்த்துறான். அல்லாஹ் சிலரை உயர்த்துறான், சிலரை தாழ்த்துறான். அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் எல்லா விதமான அந்தஸ்தையும் கொடுப்பதில்லை. இங்கே இப்போ படி இல்லை தானே, இங்கே இப்போ தரையாக போட்டிருக்கிறான். தரையை போட்டு அவடத்துலேருந்து நம்ம திருப்பி என்ன வேணும், அங்கே துவைந்துட்டு போகணும்.
வழியில வரல இல்லையா?
ஆமாம், படி இல்லையே இவ்வளோ அது அப்படி தான், இந்த மாதிரி தான்.
ஆ அந்த படி இருக்கு, அங்கே போகிறாங்க.
அங்கே படி அது கல் சார், அது இல்லை. அந்த ஓரத்தில் ஏறி போகலாம் வாங்க. அந்த அந்த சைட்டில் போவாங்க. ஆரம்பத்தில் இப்படி படி, ஓ இப்படி படியை போட்டிருந்தாங்க.
நீங்கள் போக மாட்டியா?
இந்த படியில் போகலாம், நிறைய அந்த சைட்லேயும் போகலாம். இது வாங்க இதுகள் அந்த சவுதிக்காரங்க இருக்காங்க தானே, அவங்க சில வாகனங்கள் போகிறாங்க.
நான் வாங்கணும் போகும்.
யா ரஹ்மானே
இல்லை இல்லை
ஆ
இல்லைங்க, நீங்கள் அவனு செஞ்சாங்க.
இன்ஷால்லா வாங்க, கொஞ்சம் தூரம் கூட்டி போகிறாங்க.
இது வேணாம், நீங்கள் நீங்கள் போகிறதா போகிறதா நான் நான் ஒன்றும் போக மாட்டேன். யோசிக்கிறேன்.
ஒன்று போகிறீங்களா? ஒன்றுக்கு போகிறேன் இல்லைங்க.
இந்த கடைக்குள்ளே போய்க்கிறாங்க.
எந்த அந்த கடை இல்லையா?
இந்த ஹட்டு ஒன்று ஆ
அந்த கட்டில் இல்லையே.
இந்த ஹட்டில் ஹட்டை நான் பார்த்து போகிறேன்.
ஆ சரி சரி போங்க.
நான் படிக்க மாறேன் மௌலி.
ம் ம் சரிப்பா, மாறுங்க சார், இஞ்சால மாறுங்க, அதில் மாறுங்க.
படி சரி.
Arabalar var, insanlar yok. Sanki sokağa çıkma yasağı.
மௌலவி இந்த இதில் நில்லுங்க.
வா. ஆ
இல்லை அவட போய் அவட போய் நில்லுங்க.
சரி சரி, நீங்கள் போங்க கொஞ்சம்.
हाँ, इधर आ, मैं इधर सज्जे।
मोहम्मद भाई दूर दूर है भाई है हाँ भाई करीब है
ना ना बाईद ना बाईद, करीब बाईद नहीं, बस रास्ता सेम है।
अल्लाह नहीं कितना होने हो गया?
अभी तो शुरू हुआ है।
हाँ போங்க சார், போங்க போங்க, முன்னு போங்க.
नहीं नहीं, मैं तो तू की पीछे लेडीज हैं ना।
ஓ நான் வந்தாலும் வருவேன், போங்க ஏறுங்க.
ஐயோ பிச்சு போடுங்க மௌலவி, இவன் பிச்சு போடுங்க.
ஆ சரி வாங்க வாங்க. ஐயோ அதெல்லாம் பயப்பட தேவை.
நீ இல்லை நில்லுங்க, நில்லுங்க நில்லுங்க. உங்க கஷ்டம் நில்லுங்க.
ம் சரி. அல்லாஹ் அல்லாஹ் ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. சார்
அவருக்கு போகணும் இல்லை.
சரி வாங்க சார், நான் பார்க்குறேன் வாங்க. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா.
ये लाइट तो लगा हुआ है, लेकिन पता नहीं चालू है कि नहीं।
கொஞ்சம் கொஞ்சம் வருது தீபம்.
लाइट तो लगा हुआ है।
அல்லாஹ்
அப்போ நீங்கள் சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு அவள் நில்லுங்க, நான் போயிட்டு வரேன்.
நீங்கள் ஒன்றுங்க சார், ஒன்றுங்க சார், நீங்கள் ஒன்றுங்க சரி, நான் கவனிங்க போங்க நீங்கள். வாழ்க்கையில் சரி எத்தனையோ படி ஏறுறாங்க, எங்கெல்லாம் ஏறுறாங்க. நாம இந்த ஹிரா கோயில் ஏறி பார்ப்போமே. ஆமாம் தூரம் தூரம்
दूर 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 ऊपर।
अल्लाहु अकबर, अल्लाहु अकबर,
अभी शुरू हुआ है।
என்ன கித்தனா டைம் ஓகே.
अल्लाहु अकबर। अभी शुरू हुआ है, अभी ऊपर जाएगा।
Topuqlarda fişək almasın. Bu
ஆ அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ்.
Elhamdülillah.
அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்.
தொழுது கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வந்திருந்தான் இந்த ஹீரா கோயிலில் இருந்தார்கள். இங்கே தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் ரசூலுல்லாவை வந்து நெருங்கி கட்டிப்பிடித்து ஓதுவீராக என்று சொல்லி சூரா இக்ராவை இறக்கிய இடமும் இந்த இடமாக தான் இருக்கின்றது. இந்த இடத்து தான் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானாருக்காக வேண்டி உணவுகளை தயாரித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல தான் ரசூலுல்லாஹ் நேரு இதோ பாருங்க, கிளாக் டவர் தெரிய பாருங்க, அதுக்கு முன்னால் பாருங்க காபத்துல்லா நேரு தான் தெரிகின்றது. காபாவுடைய அடையாளங்களை பாருங்க இன்ஷா அல்லாஹ். அந்த காபாவுக்கு சுற்றி பள்ளி இருக்கின்ற பள்ளியுடைய மணராக்கள் அப்படி இருக்குது. ஓ ஆ சரி, அப்படி நிற்போம் இன்ஷா அல்லாஹ். இவங்க டாக்டர் ஹஃப்ரத் என்று சொல்லி சாய்ந்த மருது டாக்டர் ஹரீப் அவர்கள் சாய்ந்த மருது. இவர்கள் அந்த ஹிரா குகை வர வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவர்கள் வந்தார்கள். அதே போன்று இன்னும் சில பேர் வர வேண்டும் என்ற ஆசையோடு வந்ததினால் அவர்களையும் அழைத்து கொண்டு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோம். இப்பொழுது இந்த இடத்தில் நின்று நாங்கள் காபாவை முன்னோக்கி தொழுகையில் ஈடுபடுவதற்கு தயாராகின்றோம். அன்பார்ந்தவர்களே, எந்த குர்ஆன் இறக்கப்பட்டதோ, எந்த மலையில் இறக்கப்பட்டதோ அந்த இடத்தில் நம்மையும் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே வந்து பெருமானா தொழுது அந்த இடத்துல வந்து தொழக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். இந்த மண், இந்த காபா ஆலயம் இருக்கின்ற இந்த மண்ணுக்கு எல்லா மக்களும் வர வேண்டும். எல்லோரும் இந்த இடத்தை தரிசிக்க வேண்டும், செய்ய வேண்டும், ஹஜ்ஜி செய்ய வேண்டும், தவாபு செய்ய வேண்டும், சை செய்ய வேண்டும். எல்லோருடைய நோய்களும் நீங்க வேண்டும். எல்லோருக்கும் அல்லாஹ் சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியான ராஹத்தான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். எல்லா மக்களுடைய பலாமிஷயங்களை நீக்க வேண்டும். உலகில் வாழ்கின்ற எல்லா முஸ்லிம்களையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். விசேடமாக பலஸ்தீன மக்களுடைய உரிமைகள் மீட்டுக் கொடுக்கப்பட வேண்டும். கஷ்டம், கவலைகள், கடன் தொல்லைகளோடு இருக்கக்கூடிய மக்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் தொல்லைகளையும் கடந்து அகற்ற வேண்டும். எல்லோருக்கும் சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியும் கொடுக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். நான் இன்ஷா அல்லாஹ் ஒரு ரெண்டு தொழுது விட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களை மீண்டும் தொடர்கின்றேன்.